ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம அலட்சியப்படுத்திட்டு போகக்கூடிய உறவுகள், மனதளவுல வருத்தப்படக்கூடிய ஒரு 5 செயல்களை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப பேசாம அலட்சியப்படுத்தினவங்களுக்காக அதிக அளவு நேரத்தை ஒதுக்கிட்டு அவங்க அன்புக்காக ஏங்கி அந்த அன்பு கிடைக்கல அப்படின்னா உடனே வருத்தத்தோட நீங்க இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பீங்க. இப்படி நீங்க வருத்தப்படுகிற நீங்க அவங்கள வருத்தப்பட வச்சு அவங்க உங்களை தேடி வரணும்னா இந்த 5 செயல்களை கண்டிப்பா நீங்க செய்யும் போது நீங்க தேடி போகாம நீங்க வருத்தப்படாம இருப்பீங்க. அவங்க வருத்தப்பட்டு உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, நல்ல அன்பை காணிச்சு ரொம்ப அக்கறையா இருந்த உறவு இன்னைக்கு உங்க மதிப்பு தெரியாம, நீங்க யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம, உங்க குணநலங்களை தெரிஞ்சுக்காம, உங்க அன்பெல்லாம் ஒரு அலட்சியமா பார்த்துட்டு உங்களை அலட்சியப்படுத்திட்டு இன்னைக்கு பேசாம விலகி போறாங்களா? இப்படிப்பட்ட பேசாம விலகி போன அந்த உறவுகள் உங்க மதிப்பை தெரிஞ்சு மனதளவுல நீங்க எப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ, அவங்க அன்பை நினைச்சு அவங்க கூட பேசின அந்த வார்த்தைகளை நினைச்சு வருத்தப்படுறீங்களோ, அதே போல அவங்க வருத்தப்பட்டு உங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா அவங்க வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. சரியா? அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை தான் நம்ம பார்க்க போறோம். ஒருத்தங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க? உங்க மதிப்பு தெரியல, அதுதாங்க விஷயம். நீங்க மதிப்பு தெரியாத அளவுக்கு, அதாவது அவங்க உங்களை மதிக்காத அளவுக்கு நீங்க நடந்துகிட்டீங்க. அன்புங்கிற போர்வையில நீங்க அவங்க என்னது கேட்டாலும் அவங்களுக்காக உங்களை நீங்களே மாத்திக்கிட்டீங்க. நீங்க யாருங்கிறத நீங்க மறந்தவங்களா மாறி போயிட்டீங்க. இது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். எந்த அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களை நீங்களே மாத்திக்கிட்டீங்களோ அந்த அன்பு இன்னைக்கு உங்க மரியாதை தெரியாம, உங்க மதிப்பு தெரியாம உங்களை இன்னைக்கு அலட்சியமா பார்த்துட்டு அலட்சியப்படுத்திட்டு விலகி போயிட்டு இருக்கு. அப்போ முதல்ல நீங்க உங்க மதிப்பை அவங்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்காக மெசேஜ் பண்றது, கால் பண்றது, கெஞ்சுறது, துரத்துறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். இப்படி நீங்க செய்யும் போது முழுவதுமா அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வரும்போதே ஒரு நாள் ஓகே, 2 நாள் ஓகே, மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்காவே உங்களை பற்றின நினைவுகள் அவங்களுக்கு வர தொடங்கும். என்னடா எப்ப பார்த்தாலும் நம்மளை வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்களே, இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட கெஞ்சலையே, ஏன் இவங்க இப்படி நடக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நினைவுகள் அவங்கள வாட்ட தொடங்கும். அப்போ உங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கறத அவங்க உணர தொடங்குவாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீங்களே உணர்ந்தவங்களா மாறுங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? உங்க கூட டைம் ஒதுக்குங்க, உங்ககிட்ட நீங்க தனியா பேசுங்க. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க உணரணும். அப்பந்தான் அவங்க உங்களுடைய மதிப்பை உணருவாங்க. நீங்களே உங்க மதிப்பை உணராம இருக்கும்போது எப்படிங்க அவங்க உணருவாங்க? நிறைய பேர் செய்யற தப்பு என்ன தெரியுமா? அவங்களே அவங்கள மட்டம் தட்டி பேசிக்குவாங்க. ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்தனா என்னால இதை எப்படி செய்ய முடியும், நான் இதை செய்துக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தனக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு எண்ணங்கள், அதாவது தாழ்வு மனப்பான்மைய வெளியரங்கமா நேசிக்கிற நபர் பக்கத்துல வச்சு சொல்றது. அப்போ இப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய மதிப்பு நீங்களே அவங்க கையில தூக்கி கொடுக்குறீங்க, நான் மதிப்பே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு செயல்களையும் நீங்க கவனமா செயல்படுத்தணும். உங்க மீது நீ
முதல்ல உங்க மீது மரியாதை நீங்க வைக்கும்போது, உங்க மரியாதையை நீங்க உணரும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மைகள் கண்டிப்பா நீங்கும். அதே போல
தொடங்கும் போதே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய மதிப்பு உயர தொடங்கும். உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் வரும். நீங்க யாருங்கிறத நீங்க யாருக்கும் சொல்லாமே அவங்க புரிஞ்சுக்க தொடங்குவாங்க. நீங்க யாரையும் தேடி போவாதீங்க, அவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பெரிய மதிப்பு மிகுந்தவங்களா மாறுங்க. அதே போல மூன்றாவது பாத்தீங்கன்னா சுய மனிதனான தோற்றம், அதாவது மாற்றம் நிறைந்த மனிதனா மாறுங்க. இதனால் நீங்க வர நடந்திருக்கிற அந்த நடத்தைக்கும் இப்போ நீங்க பேசி பழகுற விதமும் மாறி இருக்கணும். ஒரு தன்னம்பிக்கை நிறைஞ்ச ஒரு வார்த்தையா இருக்கணும். அதே போல உங்களுடைய நடை, உடை, பாவனைகள்ல முழு கவனத்தை செலுத்துங்க. இப்படி நீங்க செலுத்தும் போது உங்களுடைய ஒவ்வொரு ஆக்ஷனையும் ஒவ்வொரு ஆக்ஷனையும் நீங்க ரசிச்சு உங்களுக்காக நீங்க செலவிட்டு உங்களை நீங்க விரும்ப தொடங்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே அடுத்தவங்களுடைய பார்வையும் கவர்ந்து இழுக்க தொடங்குவீங்க. ஏன்னா உங்ககிட்ட பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகமா பெருகி இருக்கும். நீங்க யாருங்கிறத அடுத்தவங்க உங்க உணர்றதுக்கு முன்னாடி நீங்க உணரும் போது உங்களுக்குள்ள செல்ஃப் கான்பிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். மூன்றாவது, நான்காவது பாத்தீங்கன்னா உங்களை நீங்களே செதுக்குங்க. நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறணும், இதுதான் உங்க ஏமா இருக்கணும். நீங்க அடுத்தவங்க முன்னேறணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தீங்க தானே. ஆனா அவங்க உங்களுக்கு தந்த பரிசு என்ன? ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம். அப்போ உங்களை புரிஞ்சிக்காம உங்க மனசை காயப்படுத்தி இருக்காங்க. நீங்க இனி உங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்க யாருங்கிறத நீங்க சொல்லாம அடுத்தவங்க புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், ஒரு தொழிலை உருவாக்குங்க. அந்த திறமையில முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்க வாழ பிறந்தவங்க, அடுத்தவங்களுக்காக அழ இல்லைங்க. மதிப்பே தராத, உங்களுடைய மதிப்பே புரிஞ்சுக்காத, உங்க மீது அன்பே இல்லாத ஒரு நபருக்காக அழுது உங்க நேரத்தை வீணாக்குவதா வாழ்க்கை? இல்ல இல்ல, உங்களுக்காக வாழ தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தா நல்லா இருக்கும், நீங்க எப்படி இருந்தா சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே கேளுங்க. சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல கவனம் செலுத்துங்க. சின்ன நடைப்பயிற்சி உங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. உங்க ஆரோக்கியத்துக்கு மேல கவனம் செலுத்துங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் சொல்லிருக்கு. நோய் இல்லாம வாழணும்னா நம்ம உடம்ப நம்ம தான் பேணி பாதுகாக்கணுங்க. இப்படி அலட்சியப்படுத்தினவங்களுக்காக அழுது அழுது உங்க வாழ்நாள பாதி நாள கழிச்சுக்கிட்டு உங்க உடம்பு ஆரோக்கியத்தை கெடுப்பீங்களா? இல்லைன்னா உங்களுக்காக வாழுவீங்களா? கொஞ்சம் கேட்டு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அதே போல ஐந்தாவது ரகசியம், எங்களை ஆச்சரியத்தோடு பார்க்கும் அளவுக்கு உயர்ந்த நிலைமைக்கு வாங்க. ஆமாங்க, நீங்க இவ்வளவு நாளாவையும் நீங்க அவங்க பார்வைக்கு மதிப்பு குறைஞ்சவங்க, ஒரு களிமண் அப்படின்னு சொல்லி யோசித்தவங்க, ஐயையோ இது களிமண் அல்ல இது கோபுரம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணணும்னா உங்க வாழ்க்கையின் தரம் உயரணும். உங்க வாழ்க்கை தரம் உயரணும்னா உங்க வாழ்க்கையில நீங்க உங்க தொழில கவனம் செலுத்தி தொழில் ரீதியாவனாலும் சரி, ஏதோ ஒரு ரீதியாவும் சரி, நீங்க முயற்சி செய்து வாழ்ந்து காணிக்கணும். வாழ்க்கையில பெரிய லெவல்ல வரணும். அதே போல உங்க சந்தோஷம்தான் அவங்களுக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு ஆயுதம். நீங்க சந்தோஷமா இருக்கிறத சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பதிவிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இருக்கும் போதே நம்ம இல்லைனாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்களே வருத்தப்பட தொடங்குவாங்க. என்னடா நம்ம கூட இருக்கும்போது இவங்க இவ்வளவு உயர்ந்த நிலைமையில இல்லை, ஆனா இப்போ இவங்க உயர்ந்த நிலைமையில இருக்காங்க, வாழ்க்கையில முன்னேறிட்டே இருக்காங்க, நம்ம இல்லைனாலும் அவங்க சந்தோஷமா இருக்காங்க, எங்க நம்ம அவங்கள மிஸ் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வரும். வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே வருத்தத்தோட இவங்களை மிஸ் பண்ணிடவே கூடாது, இவங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், இவங்களை மதிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பை.